ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று அழைக்கப்படுகிற வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை தமிழ்நாடு உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் நடைமுறைப்படுத்த போகிறோம். தமிழ்நாடு, கேரளா, குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், மேற்கு வங்காளம் உள்ளிட்ட பன்னிரெண்டு மாநிலங்களில் இதை செயல்படுத்த போகிறோம். இது நவம்பர் மாதம் நாலாம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடைபெறும். அதாவது இந்த பெயர் நீக்குதல், சேர்த்தல் போன்ற இந்த விஷயங்கள் டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் நாம மேல்முறையீடு போகலாம். இந்த பட்டியலில் என் பெயர் வரலன்னு சொல்லி மேல்முறையீடு வாக்காளர் போகலாம். ஜனவரி எட்டுலேருந்து பிப்ரவரி ஏழு வரைக்கும் அதை பரிசீலனை செய்து பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியான வாக்காளர் பட்டியலை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு நவம்பர் நாலு. இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான பணிகளை தொடங்குவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதற்கு யாரை நியமிக்க போறாங்க அப்படின்னா, ஒரு இஆர்ஓ என்று அழைக்கப்படுகிற எலெக்ஷன் ரிஜிஸ்டர் ஆபீசர், தேர்தல் நடத்தும் அதிகாரியாக பொதுவாக மாவட்ட ஆட்சியர் இருப்பாங்க, மாவட்ட ஆட்சியரோ இல்லை மேஜிஸ்ட்ரேட்டோ இருப்பாங்க. பொதுவாக ஐஏஎஸ் அதிகாரிகள் தான். அந்த இஆர்ஓ தலைமையில தான் இந்த குழு இயங்க போகுது. இதில் இந்த இஆர்ஓக்கு கீழே பிஎல்ஓ என்று அழைக்கப்படுகிற பூத் லெவல் ஆபீசர், இந்த பூத் லெவல் ஆபீசராக பிஎல்ஓ யார் இருப்பாங்க அப்படின்னா பெரும்பாலும் அங்கன்வாடி ஊழியர், அப்புறம் வில்லேஜ் அசிஸ்டண்ட், இவங்கெல்லாம் அதில் ஊழியராக இருப்பாங்க. இவங்க தான் இனி இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை செய்ய போறாங்க. இது எப்படி நடைபெற போகுதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த ஒரு மாத காலம் நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் ஒன்பது வரைக்கும் தமிழ்நாடு முழுமைக்குடைய அஞ்சரை கோடி வாக்காளர்களையும் சீர் செய்ய போறோம். எவ்வளோ நாள்ல? முப்பது நாள்ல.